அத்தியாயம் 234. மாபெரும் பேய் குதிரைப்படை. முந்தைய போரில் கிடைத்த பலன்கள் கடந்த 3 மாதங்களில் அவர்கள் சம்பாதித்த மொத்த லாபத்தை விடவும் அதிகமாக இருந்தது என்று சொல்லலாம். ஆனால் ஒளி உறுப்பு ஆன்மீக அடுப்பு கிடைத்த பயனை தவிர்த்தால் தான் இது பொருந்தும். ஓய்வு நேரம் குறைவாகவே இருந்தது. லாங் ஹவோசெனின் தலைமையில் அவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்ந்து நரேக்ஸ் மாகாணத்தை விட்டு வெளியேறினர். துரதிர்ஷ்டம் எப்போதும் அவர்களை பின்தொடரவில்லை. வரைபடத்தை பயன்படுத்தி முடிந்தவரை பாழடைந்த பகுதிகளை கடந்து சென்றனர். சில நாட்களுக்குப் பிறகு சூரிய ஒளி வானத்தில் பிரகாசிக்கத் தொடங்கியபோது அவர்கள் இறுதியாக நரேக்ஸ் மாகாணத்தை விட்டு வெளியேறினர். இந்த நேரத்தில் லாங் ஹவோசென் இறுதியாக தாக்குப்பிடிக்க முடியாமல் தளர்ந்து போனான். அத்தகைய போர் லாங் ஹவோசெனுக்கு மனதளவிலும் உடலளவிலும் மிகப்பெரிய சோர்வை ஏற்படுத்தியிருந்தது. அவனது உடலில் இருந்த காயங்கள் பெரும்பாலும் தியாக திறனை பயன்படுத்தியதால் ஏற்பட்டவை, மேலும் அவனது ஆன்மீக ஆற்றலை அதிகமாக உபயோகித்ததால் உருவானவை. தொடர்ந்து அவசரமாக பயணித்த இந்த காலகட்டத்தில் முழு குழுவையும் வழிநடத்தும் பொறுப்பையும் சுமந்திருந்தான். லூக்சியின் குணப்படுத்தும் மருத்துவம் அறிகுறிகளை மட்டுமே சரிசெய்ய முடிந்தது, ஆனால் மூல காரணத்தை அல்ல. இறுதியாக ஒரு பாதுகாப்பான இடத்தை அடைந்தபோது லாங் ஹவோசென் கையேரின் கைகளில் மயங்கி விழுந்தான். லாங் ஹவோசென் மயங்கியிருந்த காலத்தில் இரண்டு பேய் வேட்டை குழுக்களும் விரிவாக விவாதித்து இங்கேயே தங்கி ஓய்வெடுக்க முடிவு செய்தனர். அவர்கள் பாழடைந்த மலைகளில் இருந்தனர். செங்மோட்டாலுவின் பெரும்பகுதி பேய்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட பிறகு வளமற்ற நிலங்கள் அதிகரித்து உழவுக்கு ஆள் இல்லாமல் முன்பு வளமாக இருந்த நிலங்களில் களைகள் எங்கும் முளைத்திருந்தன. மலைப்பகுதியில் ஒரு புலப்படாத இடத்தை தற்காலிகமாக தங்குவதற்கு தேர்ந்தெடுத்தனர். மனிதர்களாக தங்கள் அடையாளத்தை மறைக்க கூடாரம் அமைக்காமல் உயரமான இடத்தில் கவனிக்கப்படாத ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்தனர். அனைவரையும் தங்க வைத்து அமைதியாக ஓய்வெடுத்து மீண்டும் ஒழுங்கமைக்க ஒரு குகையை தேர்ந்தெடுத்தனர். இங்கே தங்கி ஓய்வெடுக்க முடிவு செய்ததற்கு காரணம் எளிமையானது. குழுவிற்கு லாங் ஹவோசெனின் வழிகாட்டுதல் தேவை என்று அனைவரும் ஒருமித்து முடிவு செய்தனர். அவனில்லாமல் முழு குழுவாலும் போதுமான பலத்தை வெளிப்படுத்த முடியாது. அவசரமாக முன்னேறுவது தேவையான பலனை தராது. எனவே எல்லோரும் ஓய்வெடுத்து முந்தைய போரில் தூண்டப்பட்ட திறனை வளர்த்தனர். இந்த ஓய்வு 3 நாள் ஓய்வு. அவர்கள் தேர்ந்தெடுத்த தொலைவில் உள்ள மலைகளில் தங்கியிருந்தனர். நிலம் முழுவதும் புல் மற்றும் புதர்களால் நிரம்பியிருந்த இந்த இடம் இரும்பு மயிர் துணைகளுக்கு உணவளிக்க மிகவும் பொருத்தமாக இருந்தது. உண்மையில் தியாகத்தால் லாங் ஹவோசெனின் உடலுக்கு ஏற்பட்ட காயங்களும் ஆற்றல் மிகைப்பயன்பாட்டால் ஏற்பட்ட சோர்வும் ஒரே நாளில் குணமடைந்தன.
ஆனால் அவன் மேலும் 2 நாட்கள் தங்க முடிவு செய்தான். எந்தவொரு தொழிலுக்கும் ஒரு பெரிய போருக்குப் பிறகு உள்ள சிறந்த வாய்ப்பு ஆற்றலை உயர்த்துவதற்கு உகந்த நேரமாகும். அவர்களின் இலக்கு பேய்வேட்டை பணியை முடிப்பது மட்டுமல்லாமல் தனிப்பட்ட வலிமையை முடிந்தவரை மேம்படுத்துவதும் ஆகும். அவசரமாக முன்னேற வேண்டியதில்லை. லாங் ஹவோசெனின் உள் ஆன்மீக ஆற்றல் 3000 என்ற எல்லையை தாண்டிய பிறகு அவனது பயிற்சி வேகம் தெளிவாக அதிகரித்தது. இது ஒளி உறுப்பு தேவதை யாடிங்கின் இருப்பு மட்டுமல்ல, வெளி உலகில் உள்ள ஒளி உறுப்பின் சாரத்தை பற்றிய அவனது புரிதலும் பெரிதும் அதிகரித்தது. குறிப்பாக இந்த போருக்கு 3 நாட்களுக்கு பிறகு அவனது உள் ஆன்மீக ஆற்றல் மொத்தமாக 100 யூனிட்களுக்கு மேல் அதிகரித்திருந்தது. உண்மையில் அவன் முற்றிலும் திரவ ஆன்மீக ஆற்றல் நிலையை அடைந்தான். இது அவனது முன்னேற்ற வேகத்தில் பயங்கரமான உயர்வை ஏற்படுத்தியது. ஆனால் நான்காவது நாளில் அவனது முன்னேற்ற வேகம் தெளிவாக குறைந்தது. இது முந்தைய போரில் தூண்டப்பட்ட திறனின் விளைவுகள் படிப்படியாக மறைந்ததற்கு அடையாளமாகும். ஆனால் கவனமாக ஆராய்ந்தபோது அவன் தனது முழு ஆற்றலையும் பயிற்சியில் செலவிட்டால் அவனது உள் ஆன்மீக ஆற்றல் தினமும் குறைந்தது 20 யூனிட்களாவது அதிகரிக்கும் என்பதை உணர்ந்தான். 20, இது ஒரு பயங்கரமான எண்ணிக்கை. இந்த வேகத்தில் பயிற்சி செய்தால் அதிகபட்சம் 2 மாதங்களில் அவன் ஆறாவது நிலையான ஒளிரும் நைட்டை அடைவான். நிச்சயமாக லாங் ஹவோசென் இந்த மாற்றத்தை பற்றி மற்றவர்களிடம் சொல்லவில்லை, ஏனெனில் அவன் அவர்களின் எதிர்பார்ப்புகளை எதிர்பாராமல் உயர்த்த விரும்பவில்லை. ஆனால் இந்த பணி முடிந்து புனித நகரத்திற்கு திரும்பிய பிறகு மூடப்பட்ட பயிற்சி செய்து ஒளிரும் நைட் நிலையை அடைய முயற்சி செய்ய முடிவு செய்தான். அவன் உண்மையில் ஆறாவது நிலையை அடைந்தால் அவர்கள் மிகவும் சவாலான பணிகளை இலக்காக கொள்ள முடியும். மீண்டும் உறுதியான மயிர்கள் பேய்களின் பகுதியின் ஆழத்திற்கு பயணத்தை தொடங்கின. கோயில் கூட்டணியில் டெம்பிள் அலையன்ஸ் இருந்து அவர்களின் தற்போதைய இலக்கு வரை 2000 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே இருந்தாலும் நேர்கோட்டில் தொடர்ந்து செல்ல முடியவில்லை. குறைந்தது 7 நாட்கள் பயணத்திற்கு பிறகு அவர்கள் இறுதியாக மத்திய பேய் மாகாணத்தை அடைந்தனர், மேலும் இலக்கை நெருங்கினர். ஆனால் மத்திய மாகாணத்திற்கு அவர்கள் நெருங்க நெருங்க பேய்களை சந்திக்கும் எண்ணிக்கை அதிகரித்தது, மேலும் எப்போதாவது மனிதர்களையும் சந்தித்தனர். இருப்பினும் இந்த மனிதர்கள் பெரும்பாலும் பண்ணைகளில் வேலை செய்பவர்களாக இருந்தனர். மூன் குலத்திற்கு சொந்தமான உடைகள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தன. எந்த பேய் குலங்களை சந்தித்தாலும் அவர்கள் விரைவாக இந்த குழுவை தவிர்த்தனர். துரதிர்ஷ்டவசமாக முதல் பார்வையில் இரும்பு மயிர்கள் சந்தேகத்தை எளிதில் ஏற்படுத்துவதால் அவற்றை கைவிட வேண்டியிருந்தது, மாறாக நடந்து செல்ல வேண்டியிருந்தது.
லாங் ஹவோசென் ஒரு உத்தரவை அனுப்பினான், அவனது அனுமதியின்றி யாரும் பேய்களுக்கு எதிராக செயல்படக்கூடாது என்று. பேய்களை கொல்வது அவர்களின் பங்களிப்பு புள்ளிகளை உயர்த்தும், ஆனால் அவர்கள் அடையாளம் வெளிப்படும் ஆபத்தையும் அதிகரிக்கும். வரைபடத்தை ஆராய்ந்து நிலப்பரப்பை கவனமாக ஆய்வு செய்து லாங் ஹவோசென் எப்போதாவது ஹான் யுவின் பேய் கண்ணை உயரத்தில் பறந்து ஆய்வு செய்ய பயன்படுத்தினான் அல்லது லீ சினின் ரோஸ் யூனிகார்ன் உதவியை நாடினான். ஆனால் ரோஸ் யூனிகார்ன் மிகவும் கவனத்தை ஈர்ப்பதால் அவளை மட்டும் உதவிக்கு அழைக்கவில்லை. மற்ற பேய்களிடம் கேட்க முடியாது, எனவே தங்கள் சொந்த தீர்ப்பையும் வரைபடத்தையும் மட்டுமே நம்பி இடத்தை தீர்மானிக்க வேண்டியிருந்தது. இது நிச்சயமாக ஒரு கடினமான பணியாக இருந்தது. 10 நாட்கள் மிகவும் எச்சரிக்கையாக பயணித்த பிறகு முந்தைய போரை விடவும் அவர்கள் மிகவும் களைப்படைந்தனர். நாம் முந்தைய பாதையில் தவறு செய்யவில்லை என்றால் இந்த மலையை கடந்த பிறகு நாம் இலக்கை அடைந்திருக்க வேண்டும் என்று லாங் ஹவோசென் ஆழ்ந்த மூச்சு விட்டான். பூமி நைட்டாக இருந்தாலும் அவனால் மிகுந்த களைப்பை உணராமல் இருக்க முடியவில்லை. லீ சின் தன் கைகளை வலுவாக அசைத்து, இறுதியாக நாம் இலக்கை அடையப் போகிறோமா? அருமை. பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகையை ஆய்வு செய்து முடித்தால் நமது பணி வெற்றிகரமாக முடியும் என்று உற்சாகமாக கூறினாள். லின்சின் பதிலளித்தான், நேரத்தை வீணாக்க வேண்டாம். பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகைக்கு ஓய்வெடுப்பதற்கு முன் செல்லலாமா? இந்த தடையை ஒரே முயற்சியில் கடந்து விடலாம். லாங் ஹவோசன் சற்று யோசித்த பிறகு, யாருக்கும் ஆட்சேபனை இல்லை என்றால் மலையேறத் தொடங்குவோம் என்று பதிலளித்தான். அவர்கள் இந்த நடவடிக்கையை தொடங்குவதற்கு தயாராக இருந்தபோது தொலைவில் ஒரு குழு மக்கள் அவர்களை நோக்கி அவசரமாக வந்தனர். இவ்வளவு ஆழமான பேய் பகுதியில் நட்பு படைகளை சந்திக்க முடியும் என்று அவர்கள் நம்பவில்லை. இது ஒரு குதிரைப்படையாக இருந்தது. அதன் தோற்றம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. இந்த படையில் உள்ள ஒவ்வொரு வீரரும் பேய் குலத்தின் மாபெரும் பேய்களாக இருந்தனர். இவர்கள் அனைத்து பேய்களுக்கும் மையமானவர்களாக கருதப்படுவர். இவர்கள் மிகவும் எண்ணிக்கையில் இருப்பவர்கள் இல்லை, மிகவும் வலிமையானவர்கள் இல்லை, ஆனால் மிகவும் சமநிலையான மக்கள் தொகையை கொண்டவர்கள். எண்ணிக்கையில் பேய்க்குலம் இரட்டை கத்தி பேய்களுக்கு அடுத்தபடியாக மட்டுமே உள்ளது. ஆனால் பேய்க்குலம் புல்லட் பேய்கள் மட்டுமே பீரங்கி உணவாக பயன்படுத்தப்படுவதில்லை. இவர்கள் புல்லட் பேய்கள் முதல் பேய் மன்னர் வரை பரவியுள்ளனர். மேலும் பேய் குலத்தின் மன்னர் 72 பேய் கடவுள்களில் நான்காவது இடத்தில் உள்ள மரண மன்னர் சமிகினா. இதனால் பேய் குலத்தினர் மிகவும் எண்ணிக்கையில் இருந்தாலும் அவர்களின் வலிமை மிகவும் வேறுபட்டது. புல்லட் பேய்கள் முதல் நான்காவது பேய் கடவுள் வரை. அவர்களின் ஒட்டுமொத்த பலமும் பேய் டிராகன்களின் குலத்திற்கு அடுத்தபடியாக கணிசமானது. மரண மன்னர் சமிகினா பேய் ஆட்சியாளர் என்று தன் குலத்தினரால் அழைக்கப்படுபவர். பேய் குலத்தின் மிகப்பெரிய பண்பு அதன் உருவாக்கும் திறனில் உள்ளது. மிகவும் பலவீனமான புல்லட் பேய் கூட போதுமான அதிர்ஷ்டம் இருந்தால் பேய் மன்னர் நிலையை அடைய முடியும்.
அவர்கள் முன் உள்ள பேய் படை நான்காவது நிலையில் உள்ள மாபெரும் பேய்களால் ஆனது, எண்ணிக்கையில் 50. அவர்களின் துணைகள் கனவு பேய் குதிரைகள். கனவு பேய் குதிரைகள் முற்றிலும் கருப்பு நிறத்தில் உள்ளன. அவற்றின் உடலில் ஆழமான சிவப்பு கோடுகள் உள்ளன. மேலும் பேய்களைப் போலவே அவற்றின் முன் தலையில் ஒரு ஜோடி கொம்புகள் உள்ளன. இவை பயங்கரமான நான்கு கால் மிருகங்களின் தோற்றத்தை கொண்டவை. இந்த கனவு பேய் குதிரைகளும் அவற்றின் எஜமானர்களைப் போலவே நான்காவது நிலையில் உள்ளன. மிகவும் வலிமையான கனவு பேய் குதிரைகள் ஒன்பதாவது நிலையை அடையலாம். இவை பயங்கரமான கனவு மன்னர்களாக மாற முடியும். இரண்டு பேய் வேட்டை குழுக்களின் உறுப்பினர்கள் ஒரே நேரத்தில் லாங் ஹவோசனை பார்த்தனர். 12 எதிராக 50 என்ற போரில் 50 பேய்களுடன் 50 துணைகளும் இருந்ததால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை. மத்திய பேய் மாகாணத்தில் ஆழமாக ஊடுருவியிருந்ததால் ஒரு எதிரியை விடுவது பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும். லாங் ஹவோசென் ஒரு கை சைகை செய்து தன் கூட்டாளிகளை அமைதியாக இருக்குமாறு குறிப்பிட்டான். முன்னால் சென்று கைகளை முதுகுக்கு பின்னால் வைத்து பெருமையான முகபாவனையுடன் விரைவாக பேய் குதிரைப்படையை நெருங்கினான். மாபெரும் பேய்களின் குழு விரைவாக அருகில் வந்தது. அவர்களை வழிநடத்தியவர் ஒரு குறிப்பாக உயரமான பேய். அவனது கனவு பேய் குதிரையும் மற்றவற்றை விட மிகவும் கம்பீரமாக தோன்றியது. ஒரு தீப்பொறி ஒளிர கனவு பேய் குதிரைகள் லாங் ஹவோசனுக்கு 20 மீட்டர் தொலைவில் நின்றன. பின்னர் அதை ஏற்றியிருந்த மாபெரும் பேய் இறங்கி லாங் ஹவோசனை நோக்கி நடந்து வந்தான். இந்த மாபெரும் பேய் தளபதிக்கு ஃபீண்ட் கமாண்டர் சுருள் வடிவ கொம்புகள், வவ்வால் இறக்கைகள், கம்பீரமான உருவம் மற்றும் குறிப்பாக பெரிய நகம், பயங்கரமான தோற்றம் இருந்தது. அவனது உடல் தீவிரமான மீன் வாசனையை உடையது, மெல்லிய பச்சை நீராவியை வெளியிட்டது. பேய் குலத்தில் மாபெரும் பேய்கள் முழுமையான வலிமை பிரிவைச் சேர்ந்தவர்கள் மற்றும் நெருக்கமான போர்களில் நிபுணர்கள், குறிப்பாக தீ வகை மந்திரங்களுக்கு பயப்படுபவர்கள். அவனுக்கு இறக்கைகள் வளர்ந்திருப்பது அவன் ஆறாவது நிலையில் பறக்கும் திறன் கொண்டவனாக இருப்பதை சான்றாக கொள்ளலாம். இந்த நிலையில் அவனை பேய் தளபதி என்று அழைக்கலாம். போதும், அங்கேயே நில். உன் அசுத்தமான உடலுடன் நெருங்காதே என்று லாங் ஹவோசென் குளிர்ச்சியாக உத்தரவிட்டான். எதிர்பார்ப்புக்கு மாறாக அந்த பேய் உண்மையில் கேட்டு நின்று, ஆனால் பதிலுக்கு கர்ஜித்தான், நீ மூன் குலத்தின் உயர்குடியாக இருந்தாலும் என்னை பேய் தளபதியை அவமதிக்க உனக்கு உரிமை இல்லை. உன் பெயரைச் சொல், மூன் பேய். உயர்நிலை பேய்கள் அனைவரும் மனித மொழி பேச முடியும். அவர்களில் மூன் குல பேய்கள் இதை மிகவும் விரும்புவர். இதுவே லாங் ஹவோசென் இந்த மாபெரும் பேயுடன் இயல்பாக பேசிய காரணம். ஆனால் ஒப்பிடுகையில் மாபெரும் பேயின் மனித மொழி தெளிவாக மிகவும் கரடுமுரடாகவும் நடுங்கியும் இருந்தது.
லாங் ஹவோசென் குளிர்ச்சியாக மூச்சுவிட்டு திறமையாக ஒரு அடையாள சின்னத்தை அந்த பேய் தளபதியிடம் எறிந்தான். பேய் தளபதி அவசரமாக அதை தன் அகலமான உள்ளங்கையில் பிடித்தான். பின்னர் அவனது கரும் பச்சை கண்கள் கடுமையாக சுருங்கின. அவன் கையில் இருந்த அடையாளச் சின்னம் கீழே விழப்போனது. திடீரென முன்னால் வந்து லாங் ஹவோசெனுக்கு முன் மண்டியிட்டான். மதிப்பிற்குரிய மூன் குலத்தின் விஸ்கவுண்ட், என் முந்தைய முரட்டுத்தனமான நடத்தைக்கு மன்னிப்பு கேட்கிறேன் என்று இந்த பேய் தளபதி உடனடியாக மிகவும் நாகரிகமாக ஆனான். அவன் இன்னும் இந்த அடையாளச் சின்னத்தை கைகளில் வைத்திருந்தான், ஆனால் நெருங்க துணிச்சல் இல்லை. ஒரு வெள்ளை ஒளியுடன் அந்த அடையாளச் சின்னம் லாங் ஹவோசெனின் கையில் திரும்பியது. இது புனித ஆன்மீக அடுப்பின் ஈர்ப்பு ஆற்றலால். புனித ஆன்மீக அடுப்பு ஒரு குறிப்பிட்ட ஆற்றலை பயன்படுத்தியது. இது ஒளி பண்புகளை கொண்டிருக்கவில்லை. எனவே லாங் ஹவோசென் இதனால் கண்டுபிடிக்கப்படுவான் என்று பயப்படவில்லை. எதிரி நெருங்காமல் இருப்பது மிகவும் முக்கியம். அவர்கள் மனிதர்கள் என்பதால் பேய்களைப் போல நல்ல மோப்ப உணர்வு கொண்டவர்களால் எளிதில் கண்டுபிடிக்கப்படுவார்கள். இந்த பாதுகாப்பு அடையாள சின்னம் இல்லையென்றால். எழுந்திரு துர்நாற்றமுடையவனே, எங்கு செல்கிறாய் என்று சொல் என்று லாங் ஹவோசென் ஆணவமாக கூறினான். இது அவனது அழகிய தோற்றத்திற்கு பொருத்தமாக ஒரு செருக்கு பையனின் தோற்றத்தை அளித்தது. இருப்பினும் இத்தகைய நடத்தை அவனுக்கு முதல் முறையாக இருந்ததால் இது தெளிவாக இயல்பற்றதாகவும் நடுங்கியதாகவும் தோன்றியது. பேய் தளபதி மரியாதையுடன், மாண்புமிக்க மூன் குலத்தின் விஸ்கவுண்ட், பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகையை ஆய்வு செய்ய எங்கள் குலத்தினரால் அனுப்பப்பட்ட வலுவூட்டல்கள் நாங்கள் என்று அறிவித்தான். பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகையா என்று லாங் ஹவோசென் மிகவும் ஆச்சரியப்பட்டான். அது எப்படிப்பட்ட இடம்? நான் இதுவரை அதை பற்றி கேள்விப்பட்டதில்லையே. பேய் தளபதி பதிலளித்தான், இது எங்கள் பேய் குலம் கண்டுபிடித்த ஒரு குகை. மாபெரும் பேய் மன்னர் சமிகினா இதன் இருப்பை எங்கள் இறுதி ஆட்சியாளரான பேய் கடவுள் மன்னருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளார். எங்கள் பேய் குலத்தின் கவனிப்பின்படி இந்த பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகை மிகவும் அசாதாரணமான இடமாகத் தோன்றுகிறது. எங்கள் படைகள் இதை ஆய்வு செய்யும்போது உதவி கோரும் சமிக்ஞையை பெற்று வலுவூட்டல்களாக புறப்பட்டோம். அவன் லாங் ஹவோசெனின் அந்தஸ்துக்கு தெளிவாக பயந்தாலும் பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகையை பற்றிய பொருளை அவன் தவிர்த்தான். பேய் கடவுள் மன்னர் இந்த குகையின் நிலையை ஏற்கனவே அறிந்திருப்பதை வலியுறுத்தினான். லாங் ஹவோசென் குளிர்ச்சியாக மூச்சுவிட்டு, நான் தவறாக யூகிக்கவில்லை என்றால் நீங்கள் பேசும் இந்த பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகை மலையின் மறுபுறத்தில் இருக்க வேண்டும், இல்லையா? பேய் தளபதியின் முகத்தில் பெரிய மாற்றம் தோன்றியது. நீங்கள் அதை பற்றி எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று எதிர்மறையாக கேட்டான். லாங் ஹவோசென் பெருமையாக பதிலளித்தான், இந்த உலகில் எங்கள் மூன் குலத்தை ஞானத்தில் யாராவது மிஞ்சுவார்கள் என்று நினைக்கிறீர்களா? அமைதியாக இருங்கள். இத்தகைய சிறிய குகை எங்கள் குலத்தின் கவனத்தை ஈர்க்க போதுமானதாக இல்லை.
உங்கள் வலுவூட்டல் பாத்திரத்தை நிறைவேற்ற செல்லுங்கள். ஓடிப்போ. இந்த வார்த்தைகள் அவன் வாயிலிருந்து வந்த அதே நேரத்தில் அவன் தன் வலது கையால் பின்னால் விரைவாக ஒரு சைகை செய்தான். அது தன் கூட்டாளிகளுக்கு நோக்கமாக இருந்தது. இந்த இடம் மலைகளின் கீழ் ஒரு சமதள இடத்தில் இருந்தது. இந்த மாபெரும் பேய் படைகள் தோன்றுவதற்கு முன் அங்கு உயிரினங்கள் இல்லை என்று சொல்லலாம். மன்னிப்பு கேட்பதைப் போல மாபெரும் பேய் தளபதி மீண்டும் லாங் ஹவோசெனுக்கு வணங்கினான். பின்னர் தன் கனவு குதிரையின் முதுகில் ஏறி உட்கார்ந்தான். ஒரு கை அசைவுடன் அவன் 50 மாபெரும் பேய்களின் குதிரைப்படையை ஒரு ஒப்பீட்டளவு சமதள இடத்திற்கு வழிநடத்தினான். கனவு குதிரைகளின் திறனை பொறுத்து அவர்கள் அதை எளிதாக கடக்க முடியும். அவர்கள் ஒரே திசையை நோக்கி சென்றதால் லாங் ஹவோசெனின் குழுவுடன் சேர்ந்து பயணம் செய்தனர். மாபெரும் பேய் குதிரைப்படையில் மூன்றில் ஒரு பங்கு கடந்தவுடன் லாங் ஹவோசென் திடீரென தொடங்கு என்று கத்தினான். அவன் முன் ஒரு பெரிய உருவம் தோன்றியது. உடனடியாக இரண்டு பேய் வேட்டை குழுக்களின் உறுப்பினர்களுக்கு ஒரு டஜன் ஒளிரும் ஒளிகள் தோன்றின. மேலும் பயங்கரமான ஆற்றலால் உருவான இரண்டு கற்றைகள் வெடித்தன. லாங் ஹவோசெனின் முந்தைய சைகை இரண்டு பொருள்களை கொண்டிருந்தது: போருக்கு தயாராக வேண்டும் மற்றும் ஒருவரையும் உயிருடன் விடக்கூடாது.